Hi friends, welcome to Subasri Jamuna channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, மீனை எப்படி சுத்தம் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நாங்கள் வந்து அன்றைக்கி ஜிலேபி மீன் வாங்கியிருந்தோம். எப்போவுமே கடையிலேயே வந்து அதனோட தோல், உள்ளே இருக்கிற அந்த குடல் எல்லாமே எடுத்துகிட்டு அந்த செதில் கொஞ்சம் வந்து க்ளீன் பண்ணி தான் கொடுப்பாங்க. ஆனாலும் நம்ம வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டு இந்த மாதிரி கத்தி தான் இருந்தது. அப்படி இல்லைன்னா நம்மளாம் என்ன பண்ணுவோம்னா, எங்கள் ஊரில் சின்ன வயசுலலாம் நான் பார்த்தது, கல்லில் வச்சு கொஞ்சம் சாம்பல் போட்டு நல்லா தேய்ச்சோம்னா மேலே இருக்கிற அந்த வந்து செதில், அந்த அழுக்கு எல்லாமே பாசம் அப்படி போயிடுங்க. ஆனால் வந்து நம்மக்கிட்ட அந்த மாதிரி இல்லாததுனால என்ன பண்ணலாம், ஒரு கத்தி வச்சுட்டு நல்லா வந்து கீறணும். ரொம்ப அழுத்தி நம்ம பண்ணோம்னா அந்த மேலே இருக்கிற தோலெல்லாம் பிச்சுட்டு போயிடுங்க. அதனால் வந்து பார்த்து பொறுமையாக வந்து கீறி எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணிடணும். அதுக்கு மேலே அந்த மண்டையிலலாம் தலையில் இருக்கும் இல்லைங்களா, அதில் பாசெல்லாம் இருக்கும். நல்லா கத்தியை வச்சு நல்லா சுரண்டி உள்ளே இருக்கிற குடல் அதெல்லாம் இருக்கும் கொஞ்சமாக, அது எல்லாமே ஒன்று ஒன்றா இந்த மாதிரி சுத்தமாக க்ளீன் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறமா கொஞ்சமாக கல் உப்பு, மஞ்சத்தூள், நான் ஒரு எலுமிச்சம்பழம் முழுசாகவே சேர்த்துக்கிட்டேங்க. நல்லா புழிஞ்சு விட்டு மிக்ஸ் பண்ணி கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் நம்ம அப்படியே வச்சிடணும். உடனே கழுவ தேவையில்ல. லெமன் போட்டு இருக்கிறதுனால அது கொஞ்ச நேரம் ஊறுச்சுன்னா அதுக்குள்ளே இருக்கிற அந்த கெட்ட வாசனை, அழுக்கு எல்லாமே க்ளீன் ஆகிட்டு வரும். அப்போ நமக்கு எந்த ஒரு கவுச்சி ஸ்மெல்லுமே இருக்காதுங்க, நல்லாயிருக்கும். நான் வந்து முழுசாகவே வந்து குழம்புல போடலான்னு தான் நான் அது மாதிரி முழுசாக எடுத்திருக்கேன். நீங்கள் வேணால் பீஸ் போட்டு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அதை நான் லைட்டாக கீறி வச்சுருக்கேன். அப்படியே தான் வாங்கிட்டு வந்தேன். ஏன்னா வந்து மசாலாலாம் உள்ளே நல்லா இறங்கும் அப்படின்றதுக்காக. பாருங்கள், இன்னொரு ஆஃப் லெமனையும் நான் சேர்த்துட்டேன். ஃபுல்லாக சேர்த்து நல்லா வந்து குலுக்கிட்டு நான் கொஞ்சம் நேரம் மூடி வச்சிடலாம். ஒரு கால் மணி நேரத்துக்காச்சும் அப்படியே நல்லா ஒரு ஓரமாக அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறமா வந்து இன்னொரு 4-5 டைம் நல்லா கழுவி நம்ம சுத்தமாக எடுத்து வச்சிடலாம். ஏன்னா இப்போ நம்ம சாப்பாடு செய்யணுன்றதுனால நல்லா வந்து கையை சோப் போட்டு கழுவணும். ஏன்னா கவுச்சி ஸ்மெல்லு வந்துடும் இல்லைங்களா, அதனால் கையெல்லாம் நல்லா கழுவிட்டு மறுபடியும் வந்து க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டு போயிட்டேன். அதுக்கப்புறம் வந்து நான் ஒரு 5-6 டைம் நல்லா தண்ணி ஊற்றி நல்லா அலசுனேங்க. ஃபுல்லாக சுத்தமாக ஆகிடுச்சு, எந்த ஒரு வாசனையும் இல்லை. நம்ம உடனேவும் செய்யலாம், இல்லைன்னா ஃப்ரிட்ஜில் வச்சு பொறுமையாக கூட செய்யலாம். இந்த மாதிரி நல்லா ஸ்டோர் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து மீன் குழம்பு இன்றைக்கி வச்சுட்டு மறுநாள் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு தாங்க வச்சுருந்தேன். அப்போ தான் நல்லா வந்து மசாலா ஊறும். நம்ம வந்து நைட்டு வச்சுட்டு காலையில் சாப்பிட்ணும், இல்லைன்னா காலையில் வச்சுட்டு நைட்டு சாப்பிட்ணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். பாருங்கள், இப்போ அப்படியே நல்லா எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக இருக்குது. நமக்கு மீன் குழம்புலலாம் எப்பவுமே வந்து கொத்தமல்லி போடக்கூடாதுங்க, கறிவேப்பிலை தான் போடணும். நம்ம எவ்வளோ வெரைட்டி மீனாக இருந்தாலும் எனக்கு பிடிச்சது இந்த ஜிலேபி மீன் தாங்க. இதில் இருக்கிற டேஸ்ட்டே வேறு தாங்க. நல்லா வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. மீன் போட்டு நல்லா அந்த கொதிக்கிற டைமில் கரண்டி வச்சு கிண்டாமல் லைட்டாக அந்த பின்னாடி வச்சு நம்ம வந்து கொஞ்சம் வந்து மிக்ஸ் பண்ணோம்னா கரெக்டாகிடும். மீனெல்லாம் உடையாது, அப்படியே இருக்கும். இதை நம்ம மறுநாள் பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
உண்மையிலேயே நான் இதை திறக்கும் போதுங்க அவ்வளோ அப்படியே மீன் வாசனை அப்படியே தொண்டைக்குள்ளே போயிட்டு எச்ச ஊறுன்னுவாங்களே அந்த மாதிரி தான் இருந்தது. இதனோட ரெசிபி வந்து ஆல்ரெடி நான் வீடியோவில் எப்படி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு இருக்கேன் நம்ம சேனலில். அதனோட லிங்க்கு வேணால் நான் கொடுக்குறேன், கண்டிப்பாக செக் பண்ணுங்கள். நல்லா மசாலாலாம் ஊறி நல்லா இருந்தது. மார்னிங் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நான் தோசையும் மீன் குழம்பு தாங்க எடுத்துக்கிட்டேன். அதுவும் நல்லா இருந்துச்சு. நைட் வந்து கொஞ்சம் மீன் குழம்பு மட்டும் இருந்தது. களிக்கு வச்சு சாப்பிட்டு பார்த்தேன், செமையாக இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.